ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாகி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், தகவல்கள், நிறைய அடிப்படையான மக்களுக்கு இருக்கிற கேள்விகள் குறித்தெல்லாம் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஹரே கிருஷ்ணா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. கிருஷ்ணா கருணை.
இப்போ நிறைய போதை பழக்கங்கள் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு சூழல் மா இருக்குது அப்படின்ற போது, அப்போ அவங்கெல்லாம் வந்து திருந்துறதுக்கோ இல்லை அந்த பிரச்சனையவோ ஒரு ஆன்மீகவாதியாக எப்படி பார்க்குறீங்க? இல்லை அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக இன்னைக்கு அந்த ஆன்மீகவாதி இப்படி உதாரணத்துக்கு போதைப் பொருளுடைய பழக்க வழக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்க இருக்கு? ஒரு இளைய தலைமுறையில் இருக்கு. உண்மை தானே? இன்னைக்கு வந்து வயதானவர்களும் பண்றாங்க, பட் இளைய தலைமுறைன்றது போதைப் பொருளுடைய நான் இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு தாக்கம். இன்னைக்கு எப்படி சொல்லலாம்னா, ஒரு பதினைந்து வயசு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குரிய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. இன்னைக்கு என்ன காரணம்னு யோசிச்சு பாருங்களேன். நம்மளுடைய அது உதாரணம் என்ன அப்படின்னா, முந்தைய காலகட்டங்களில் எப்படி இருந்ததுன்னா, ஒழுக்கம்ன்றது மனித வாழ்க்கைன்றது முதல்ல ஒழுக்கம்ங்க. அடிக்கடி தர்மம் துஹேன பசுபிர் சமானாம் அப்படின்னு சாஸ்திரத்துல ஒரு கூற்று வருது. தர்மம் ஹீன பசுபிர் சமானாம் அப்படின்னா, தர்மம் இல்லாத நபர் வந்து ஒரு மிருகத்துக்கு சமம். இதுதான் அந்த ஒரு லைனுக்குரிய அர்த்தம். அப்ப மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷன் என்ன? Animal plus dharma is equal to human being. சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? அப்ப நம்ம மேத்ஸ் மேத்ஸ்ல படிச்சிருப்போம் இல்லையா, human minus dharma is equal to animal.
A plus B equal to C, C minus B equal to A. சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? அப்ப நம்மளுடைய தர்மம் அப்படின்றது என்ன? ஒழுக்கமாக வாழ்வது தான் தர்மம். மனிதனுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணக்கூடிய விஷயம்தான் தர்மம். மனிதனுக்கு என்ன நியதி இருக்கோ அதை கடைபிடிப்பது தான் தர்மம். நம்ம என்ன பண்ணிட்டோம் இன்னைக்கு? ஒழுக்கம் முக்கியம் இல்லை, மனம் போன போக்கில் வாழ்ந்தால் போதும்ன்ற ஒரு மனோபாவத்தை இன்னைக்கு இளைய தலைமுறையில நம்ம கொண்டு வந்துட்டோம். மனம் போல போக்கில் வாழக்கூடியது மிருகம். அதற்கு தான் வந்து எந்த விதமான கட்டுப்பாட்டு விதிமுறை கிடையாது. இனப்பெருக்கம் செய்வதில் இருக்கட்டும், சாப்பிட்ற முறையில இருக்கட்டும், தூங்குற முறையில இருக்கட்டும், அல்லது அடுத்தவர்கள் மாதிரி சண்டை போடுவதா இருக்கட்டும், ஏதாவது இன்னைக்கு தெருவில் இருக்கக்கூடிய நாய்களையோ பூனைகளையோ நீங்க போய் கட்டுப்படுத்த முடியுமா? கட்டுப்படுத்த முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு நெறியற்ற வாழ்க்கை, ஒரு ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கைய இன்னைக்கு என்ன பண்றோம்? நம்மளுடைய படிப்பு மூலியமாக நம்மளுடைய ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு வழிமுறையே கிடையாது, நெறிமுறையே கிடையாது. எப்படி இருந்தது அந்த காலத்துல அப்படின்னா, ஒரு ஆசான், ஒரு ஆசிரியர்ன்றவர் யார் அப்படின்னா அந்த நபருக்கு முழுமையாக வாழ்க்கையை காட்டக்கூடிய நபர். இன்னைக்கு எப்படி மாத்திட்டோம்? காலையில ஒன்பது மணில இருந்து ஐந்து மணி வரைக்கும் அவன் ஸ்கூல்ல ஒரு ஸ்டூடெண்ட். ஐந்து மணிக்கு மேல அவன் என்ன பண்றானோ அது அவன் வாழ்க்கை. மாத்திட்டோமா? அப்ப ஐந்து மணிக்கு மேல அவன் என்ன வேணா பண்ணிட்டு போறான். அடுத்த நாள் காலைல ஒன்பது மணி கிளாஸுக்கு வந்தா போதும். அப்ப ஒழுக்கத்தை நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்மளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு வஸ்துவாக மாத்திட்டோம். அப்ப இதை எப்படி ஒழுக்கம் கொண்டு வர முடியும்? அதை வந்து மனித சமுதாயம் தான் நிர்பந்தப்படுத்த முடியும். ஏன் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா,
அந்த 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 சுய ஒழுக்கத்துக்கு ஆன்மீகம் தான் ஒரே வழின்றீங்களா?
ஆன்மீகம் தான் ஒரே வழி. ஆன்மீகம் என்ன பண்ணும் உங்களுக்கு? காலையில தினம் கோ எந்திரிக்கிறோம், சீக்கிரம் எந்திரிக்கிறோம், பகவானுடைய நாமங்களை சொல்றோம், கோயிலுக்கு போறோம், நம்மளை வந்து சுய கட்டுப்பாடு கொண்டு வரோம். இப்ப நாங்கெல்லாம் தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம் நான்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகளை வந்து இருப்போம்ன்ற உறுதிமொழி எடுக்கிறோம். நான்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகளை எங்கள் வாழ்நாள் முழுக்கும் கடைபிடிப்போம். இன்னைக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு உறுதிமொழி எடுக்கிறதுன்றது அது ஒரு கட்டுப்பாடு தானே, அது ஒரு ஒழுக்க முறை தானே. நான் இன்னைக்கு கட்டுப்பாட்டு விதிமுறை எடுத்திருக்கேன். என்ன விதிமுறை? எங்களுடைய குருவுக்கு முன்னாடி சத்தியம் போட்டிருக்கேன். என்ன சத்தியம்? நான் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டேன், நான் வந்து தவறான பாலுறவு வச்சுக்க மாட்டேன், நான் வந்து போதைப் பொருள் உபயோகிக்க மாட்டேன், அதே மாதிரி இப்போ சூதாட மாட்டேன் அப்படின்னு நான்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகளை கடைபிடிக்கிறோம். ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்வார் அப்படின்னா, இந்த நான்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகள்னால நீ வந்து ஆன்மீகவாதி ஆக போறது இல்ல, மனிதனாக மாறுவாய்ன்பர். மனிதனாக மாறுவதற்கே கட்டுப்பாட்டு விதிமுறை முக்கியம். அப்ப மனிதனாக மாறவே முடியல அப்படின்னா எப்படி ஆன்மீகத்தை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? நீங்க சொன்ன விஷயத்துக்கு எதுக்காக வரேன் அப்படின்னா, எனக்கு முதல்ல சுய கட்டுப்பாடு இல்லை, என்னால ஒழுக்கமா வாழ முடியல. அட்லீஸ்ட் நான் கோயிலுக்கு போற பத்து நிமிஷமாவது கொஞ்சம் வந்து ஒழுக்கத்தோட போய் பகவானுடைய நல்ல ஆசையை பெற்று பக்தருடைய சங்கத்தை எடுத்துக்கொண்டு நல்ல விஷயங்களை காதுக்குள் எடுத்துக்கொண்டு வருவேன். நான் அதையும் போறதில்லை, வீட்டிலேயே பாத்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணுவோம்? ரெண்டு நாள் பண்ணுவோம், மூணு நாள் பண்ணுவோம், நாலு நாள் அந்த பூஜை ரூம்ன்றது சும்மா லாக் போட்டுருக்கும்.
இப்போ இந்த கோயிலுக்கு போகிற விஷயம் பற்றிலாம் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நான் அதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு செப்பரேட்டாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அங்கே அந்த தீர்த்தம்லாம் கொடுப்பாங்க, அதில் என்ன ஸ்பெஷல்? அதை ஏன் அப்ப எல்லாரும் வந்து அந்த தீர்த்தத்துக்கு வந்து கண்டிப்பாக அதை வாங்குவாங்க, அதை குடிச்சிட்டு தலையில் இப்படி தடவிக்கிறது, இல்லை வீட்டுக்கும் கொண்டுட்டு வர்றது, வீட்டில் தெளிக்கிறது, இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது நம்மளுடைய சமுதாயத்தில். அந்த தீர்த்தத்தில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது, அதில் என்ன வைப்ரேஷன் இருக்குது, அது எப்படி கிடைக்குது?
நல்ல கேள்வி. இதை வந்து நான் இன்னொரு கே பா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மதங்கள்லையும் இந்த வந்து இந்த தீர்த்தத்தினுடைய மகிமையை பார்க்க முடியும். இந்து மதம் மட்டும் இல்லை, சனாதன முறையில் மட்டும் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சர்ச்சுக்கு போனால் கூட ஹோலி வாட்டர்னு உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இஸ்லாமிய மக்களும் ஜம்ஜம் வாட்டர் அப்படின்னு சொல்லி அந்த புனித தண்ணியை எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு இருந்தாலும் எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த கேன்ல எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்ற கேள்வி கேட்டீங்க இல்லையா? இது என்ன அப்படின்னா இதை முதல் இரண்டு விதமாக பதில் சொல்லலாம். ஒன்று வந்து சயின்டிஃபிக்கலாக பதில் சொல்றது, ரெண்டாவது நம்மளுடைய ஆன்மீக விஷயங்கள், பெரியோர்கள் சொன்ன விஷயங்கள், நம்முடைய சம்பிரதாயங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் சொல்றது. சயின்டிஃபிக்கலாக என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. என்ன ரிசர்ச் பண்ணி அந்த டாக்டரேட் ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு நீங்கள் நெட்டில் போனால் கூட கிடைக்கும், யூடியூப்ல இருக்கு. என்ன அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த ரிப்போர்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா water crystallization formation by distant intention. என்ன ரிசர்ச் என்ன அப்படின்னா ஒரு தண்ணி அங்கே இருக்கு, அந்த தண்ணி அவங்க அதுக்கு தான் பண்ணாங்க, அது யூடியூப்ல இருக்குது, வீடியோ வந்தது. என்ன அப்படின்னா டிஸ்டன்ட் இன்டென்ஷன்னா என்ன, ஒரு தண்ணி அங்கே இருக்கு, ஒரு பத்து பேர் இங்கே இருக்காங்க, அவங்களோட இன்டென்ஷன் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி அந்த தண்ணீர் மாறுதா, புனிதத்தரம் அடையுதா அல்லது வந்து ஒன்றும் அடையலையா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா சர்ச்சுக்கு போயிட்டு அந்த ஹோலி வாட்டர்னு வச்சிருக்காங்களே ஒரு கப்பில், அந்த கப்பு வந்து புனிதத்தன்மை அடையுதா அடையலையா அப்படின்றத வாட்டர் கிறிஸ்டலைசேஷன் ஸ்டடீஸ்னு ஒன்று பண்ணாங்க. அது வந்து சயின்ஸ், எனக்கு அவ்வளோ நான் நான் வந்து சயின்ஸ் எனக்கு தெரிஞ்சாலும் அவ்வளோ ஆழமாக தெரியாது. வாட்டர் கிறிஸ்டலைசேஷன் ஸ்டடீஸ்னு பண்ணி அதை வந்து கிறிஸ்டலைசேஷன் ஃபார்மேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத கடைபிடிக்கிறதுக்காக அவங்க ரிசர்ச் பண்ணி பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் அவன் பண்ண எனக்கு யூடியூப்ல பார்த்ததுனால எனக்கு ஞாபகம் இருக்குது. என்ன அப்படின்னா அவன் என்ன பண்ணாங்கன்னா ஹிட்லர் ஹிட்லர் ஹிட்லர்னு பத்து பேர் அந்த தண்ணிக்கு முன்னாடி கத்துறாங்க, வெறுப்போட கத்துறாங்க, அந்த ஒரு என்ன சொல்ற வெறுப்போட கத்துறாங்க. அதை போய் என்ன பண்றாங்க, மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்க்குறாங்க, எப்படி இருக்கு கிறிஸ்டலைஸ் ஃபார்மேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. அது வந்து எப்படி அப்படின்னா ரொம்ப டிஸ்டார்டடா இருக்கு. டிஸ்டார்டட்னா என்ன அப்படின்னா கிறிஸ்டல் வந்து ஒரு யூனிஃபார்மா இல்லை, அப்படியே செதறி கிடக்கு. சரிங்களா? அப்போ என்ன அர்த்தம், அதுல வந்து ஒரு யூனிஃபார்ம் ஒரு ஃப்ரீக்வன்சி மேட்ச் இல்லை, ஒரு எனர்ஜி அதில் ஃபார்ம் ஆகலை அப்படின்றது தெரிய வருது. அடுத்து என்ன பண்றாங்க, அந்த ஹோலி வாட்டர் அவங்களுடைய இதெல்லாம் சொல்லி மந்திரங்கள்லாம் சொல்லி அதை வந்து புனிதப்படுத்துற மாதிரி படுத்திட்டு அந்த தண்ணீரை வந்து எல்லாரும் வந்து புனிதத்தன்மையா எடுத்து மனசால எடுத்து அவங்க இதை எடுத்துக்கும் போது அந்த தண்ணியை போய் கிறிஸ்டலைன் ஸ்டடி பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஹோமோஜினியஸ் கிறிஸ்டலைஸ் பேட்டர்ன் கிடைக்குது, ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. அது வந்து ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆனது அவங்களுக்கு தெரிய வருது. அப்ப இதைத்தான் நம்ம வந்து ஆயிரம் பல ஆயிரம் பல கோடி வருஷங்களாக நமது கோயில்களில் தீர்த்தம் அப்படின்னு சொல்லி பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணதோ அல்லது பகவானுக்கு வந்து அபிஷேகம் பண்ண நீரையோ அதை மந்திரங்கள் மூலியமாக தூய்மைப்படுத்தி நல்ல இன்டென்ஷன்ஸை தான் சொன்னேன், டிஸ்டன்ட் இன்டென்ஷன்ஸ் சொன்னேன் பாருங்க அந்த ஸ்டடீஸ்ல, நல்ல ஒரு சிந்தனைகள்னால அதை தூய்மைப்படுத்தி அதை மக்களுக்கு தீர்த்தமாக வர்றவங்க எல்லாரும் கொடுக்குறோம்.
அப்ப இன்னைக்கு வந்து என்னாச்சு, இதைத்தான் வந்து அன்னைக்கு எல்லாம் வந்து கிறிஸ்டலைசேஷன் ஸ்டடிஸ் இல்லை, மைக்ரோஸ்கோப் இல்லை, பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இல்லைன்னு வச்சுப்போமே, இதெல்லாம் இல்லாமலேயே நம்ம கடைபிடித்து கொண்டு தான் இருந்தோம் நம்மளுடைய சம்பிரதாயங்கள்ல. இதுக்கு வந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு அவங்க வந்து ஒரு ப்ரூஃப் கொடுக்குறாங்க. நான் சொல்றது எப்படின்னா, ஒரு அக்மார்க்கு இது மாதிரி, என்ன சொல்வீங்க, ஒரு அக்மார்க்கு சர்டிபிகேஷன் மாதிரி, ஐஎஸ்ஐ முத்திரை மாதிரி.
ஐஎஸ்ஐ முத்திரை மாதிரி.
நாம பண்ணிக்கொண்ட விஷயங்கள் நல்ல விஷயங்கள் தான், அதை வந்து மக்களை சீர்திருத்தம் அடைந்து கொண்டிருந்தது. அதற்கு இன்னைக்கு வந்து சரிதான் சார் அப்படின்னு ஒரு ஐஎஸ்ஐ முத்திரை கொடுக்குறாங்க. அவ்வளவு.
இல்லை, இது இப்போ இந்த அதே போல் பார்த்திங்கன்னா அந்த கோயிலேருந்து வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிற பார்வையில் இந்த மாலைகள் மாதிரிலாம் வாங்கிட்டு வருவாங்க. அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ருத்ராட்ச மாலை இருக்குது, இந்த மாதிரி துளசி மாலை இருக்குது, நீங்கள் கூட போட்டிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி மாலைகள் போடுவதால் ஏற்படுற கிடைக்கிற பலன் என்ன? அது ஒரு ஒரு ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், இல்லை பலன்கள் ரீதியாக இருக்கட்டும், யார் என்ன மாலை போடணும்?
என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க இந்த துளசி மாலை கேட்டதுனால நான் முதல்ல சொல்றேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய எங்க வைஷ்ணவ சம்பிரதாயத்துல, கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிற விதிமுறை என்ன அப்படின்னா, தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம், தீட்சைன்றது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பக சரணடைந்து நமக்கு வந்து ஒரு குரு கீழே சரணடைகிறோம், அதான் தீட்சைன்னு சொல்லுவோம். தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா, நாம் இதுவரை என்ன அதோடைய அர்த்தம் என்ன, தீட்சைன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது முதல்ல புரிஞ்சுப்போமே. என்ன அப்படின்னா, நான் இதுவரைக்கும் ஒரு மாதிரி வாழ்ந்து விட்டேன், இனிமேல் நான் பண்ணிய பாவங்கள் பண்ணிய தவறுகள் பகவானிடம் சரணடையாமல் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஆசைப்படுகின்றேன். இனிமேலாவது நான் வந்து முழுமையாக எனது வாழ்க்கையை பகவானிடம் சரணடைகிறேன் அப்படின்னு என்ன பண்றோம், அன்னிலிருந்து ஒரு உறுதிமொழி எடுக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம், இனிமேலிருந்து நான் தூய்மையான வாழ் வாழ்க்கை வாழ்வதற்கு பிராயச்சித்தம் செய்கின்றேன் அல்லது வந்து முயற்சி செய்ய போகின்றேன். அப்ப என்ன பண்றோம், இந்த துளசி மாலையை போடுறோம். இந்த துளசி மாலையை போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இரண்டு விதங்கள் நடக்குது. ஒன்று, துளசி மாலையை போட்டு சுத்தம் இல்லாத விஷயங்களை செய்யும் போது அதற்குரிய பலன் இருக்காது, அல்லது அது வந்து பாவங்களாக முடியும். துளசி மாலை நமக்கு என்ன பண்ணுவோம், இன்னொன்று நம்மளே தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். அதான் கழுத்துக்கு பக்கத்தில் போடுறோம், நம்மளுடைய சிந்தனைகளை தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். எப்பொழுதும் என்ன ஆகும் அப்படின்னா, இது எல்லாமே வந்து ஒரு எனர்ஜி ப்ராசஸ். இன்னைக்கு வந்து அதை போய் சயின்டிஃபிக்கலாக சொல்றதை விட நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, கோயில்களில் அல்லது ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு அது வேலை செய்யுது, அப்போ நமக்கும் வேலை செய்யணும். அடிக்கடி நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, H two plus O two போய் நீங்கள் வந்து ஒரு லெபார்டரியில் மிக்ஸ் பண்ணீங்கன்னா வாட்டர் கிடைக்கணும். அதை வந்து நீங்கள் சேலத்தில் பண்ணாலும் கிடைக்கும், சென்னையில் பண்ணாலும் கிடைக்கும், அமெரிக்காவில் பண்ணாலும் கிடைக்கும், சொமாலியாவில் பண்ணாலும் கிடைக்கும். உண்மை தானே? அதே ப்ராசஸ் தான். ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் மிக்ஸ் பண்ணால் தண்ணி கிடைக்கணும். அதே தான் இங்கேயும். என்ன, துளசி மாலையை போடும்போது நாம் வந்து சுத்தமாக இருக்கும்போது, நம்மளுடைய சிந்தனைகள் நல்லா இருக்கும்போது, பகவானுடைய நாமங்களை மறுபடியும் மறுபடியும் சொல்லி உச்சரிச்சு உச்சரிக்கும் போது அது என்ன பண்ணுது, நம்மளை தூய்மைப்படுத்துகிறது.
ஆன்மீகம்ன்றது என்னங்க? முதல்ல நம்மளை தூய்மைப்படுத்தும் வழிமுறை தானே. நம்மளை தூய்மைப்படுத்திக் கொள்ள வழிமுறை அகத்தூய்மை மற்றும் புற தூய்மை. அகத்தூய்மை இது உள்ள இருக்கும், புற தூய்மை இது. நம்மளை புற தூய்மையா வச்சுக்கணும், தினமும் பகவானுக்கு செய்ய வேண்டிய சேவையை செய்யணும் அப்படின்றத இந்த மாலையில போடுறோம்.
இல்லை அப்படி நம்மளை தூய்மைப்படுத்துறதாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கறதாக இருக்கட்டும், அந்த மாதிரி எனர்ஜி இந்த மாதிரி மாலைகள் போடுறது, இல்லை கையில் காப்பு போடுறது, இல்லை சம் இது மாதிரி ஆர்னமெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, இது ஒரு ஆன்மீக ரீதியிலான அதெல்லாமே கொடுக்குதா? அப்போ வெளியிலேருந்து அது நம்மளுக்கு கிரியேட் பண்ணுதா? நம்மளு இல்லை நம்ம தான் வந்து அதை போட்டிருந்தாலும் நம்மளுக்குள்ளே இருக்கிற எனர்ஜி தான் அதை டிசைட் பண்ணும், வெளியிலேருந்து அதெல்லாம் கொடுக்க போகிறது இல்லை.
இப்போ நான் உங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு அந்த ஸ்டடீஸை பற்றி சொன்னேன், அந்த தீர்த்தங்கள் பற்றிய ஸ்டடீஸ் வந்து கலிஃபோர்னியாவில் பண்ணிருக்கான்றதை பற்றி சொன்னேன்.
அப்படி இருக்கா? எப்படி இருக்கு?
நம்ம யாரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ என்ன உதாரணம் சொன்னேன் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பெரிய பெரிய யக்ஞ யக்ஞ கூடங்கள் நடக்குது, யாகங்கள் பண்ணுறாங்க, யாகங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த கயிறை கட்டுறாங்க, அல்லது வந்து பகவானுக்கு வந்து ஏதாவது கடவுளுக்கு ப படைச்ச கயிறு கட்டுறாங்க, அல்லது வந்து சில நேரம் இந்த கோயில் திருவிழான்னு சொல்லி அந்த மந்திரிச்ச கயிறு கட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க, நான் கிராமங்கள் நடக்கும். அதே மாதிரி எங்கள் கோயிலே வந்து இந்த மாலைகளை வந்து முதல்ல கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு அப்புறம் நாங்கள் எடுத்து போட்டுக்கிறோம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு நான் தான் திருப்பி சொல்கிறேன், ஒரு கோயில்ன்றது என்ன அல்லது ஒரு யக்ஞ குண்டம்ன்றது என்ன அப்படின்னா, அதில் ஓசக்கூடிய மந்திரங்கள், அதில் பண்ணக்கூடிய பூஜை புரஸ்காரங்கள் தான் அதுக்கு சக்தி கிடைக்குது. ஏன் இன்னைக்கு நிறைய நம்ம அடிக்கடி பார்த்துக்கலாம், நம்மளே சில நேரம் வந்து நம்ம கொஞ்சம் தூய்மையாக இருந்தோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு கோயில்களுக்கு போனோம்னா ஒரு நமக்கே தெரியும் ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அங்கே இருக்கு, ஒரு நமக்கு வந்து ஒரு அங்கே வந்து நல்ல தூய்மையாக இருக்கு, நல்லா வந்து என்ன சொல்றது அப்படின்னா ஆன்மீகம் நமக்கு தகுந்த இடமா அது இருக்குன்ற விஷயம் நமக்கே தெரியும். அப்ப என்ன எப்படி நடக்குது அது? சில கோயில்களுக்கு போனால் நமக்கே தெரியுது, இது வந்து கொஞ்சம் வந்து பாழடைந்து இருக்கு, ஒன்றும் நல்லா பூஜை புரஸ்காரம் நடக்கலை அப்படின்னு நமக்கு தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த விஷயங்கள் வந்து நீங்க தான் சொல்லணும், இது வந்து ஒரு மேக்னடைசேஷன் ப்ராசஸ் மாதிரி. எப்படி சொல்லணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, காந்தம் எப்படி பண்றாங்க, காந்தம் இருக்கு இல்லையா, காந்தம் எப்படி பண்றாங்க, காந்தம்ன்றது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க என்ன பண்ணணும், முதல்ல எடுத்துட்டு ஒரு உலோகம் அயன் இருக்கு இல்லையா, அயனை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அயனை வந்து அந்த மேக்னெட்டு கீழே வச்சு டெய்லி தேய்ப்பாங்க. தேய்ச்சிட்டு ரெண்டையும் ஒன்றா கட்டி வச்சிருவாங்க. ரெண்டாவது நாள் திருப்பி தேய்ப்பாங்க, கட்டி வச்சிருவாங்க. மூன்றாவது நாள், நான்காவது நாள், ஐந்தாவது நாள், இப்படின்னு ஒரு முப்பது நாட்கள் நீங்க வந்து அந்த உலோகத்தையும் அந்த மேக்னெட்டையும் போட்டு காந்தத்தையும் தேய்ச்சி தேய்ச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உலோகமே காந்தமா மாறிடும். This is call magnetization process. அதுதான் கோயில் நடக்குது, அதுதான் இந்த காப்பு மூலியமா நடக்குது, அதுதான் இந்த யக்ஞ குண்டம் மூலியமா நடக்குது. அப்ப என்ன ப்ராப்ளம், நல்ல மேக்னெட்டா இருந்தது அப்படின்னா அது உலோகமாக உலோகத்தை கா காந்தமாக மாற்றும். நல்ல பூஜை புரஸ்காரங்கள் பகவானுக்கு அர்ப்பணித்து சேவை மனப்பான்மையில் யாக குண்டங்களா இருக்கட்டும் கோயிலா இருக்கட்டும் நடக்கும்போது அது வேலை செய்யும்.
இல்ல இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் வந்துருச்சு இல்லையா? பத்து கயிறை வித்தா நமக்கு நூறுரூவா கிடைக்குது அப்படின்னு வந்த ஒரு மனோபாவத்துல மக்களை சீர்திருத்தம் செய்வோம், மக்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மைக்கு தான் இந்த கோயில் அப்படின்ற எண்ணம் இருக்கும்போது அது போய் மாற்றங்கள் ஏற்படுத்தும். இல்ல ஒரு பணம் அல்லது வந்து நமக்கு என்ன கிடைக்கும், அதனால தான் பிராமணர்கள்ன்றவங்க யாருன்னா, பிராமணன்றவன் பிறப்புல பிராமணன் இல்லை, சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் தான் பிராமணன். அத்தியாயத்துல பகவத்கீதை அத்தியாயத்துல கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிராமணன்றவன் ஒரு மனோபாவத்தை வளர்த்தக்கூடியவன் பிராமணன். நான் வந்து பிறவில என் அப்பா பிராமணன், நான் ஒரு பூணல் போட்டா பிராமணன் ஆக முடியாது. அப்ப கோயில் இருக்கக்கூடிய பூஜாரிகள் அல்ல கோயில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் என்ன பண்ணணும், அப்ப இந்த சமுதாயத்திற்கு எது நல்லது, அப்ப நான் யாக குண்டங்கள் பண்றேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள் தேவை அவங்க. அதனால வந்து யாரும் எனக்கு ஒண்ணுமே தேவையில்லை, என் குடும்பத்தை எப்படி நடத்துகிறது. அந்த காலத்துல எப்படி இருந்தது அப்படின்னா, அரசர்கள் வந்து அவங்களுக்கு தேவையை பூர்த்தி செஞ்சாங்க. இன்னைக்கு அதை செய்ய முடியல. அப்ப என்ன பண்றாங்க, உங்களுக்கு தட்சிணை.
இல்லை, நீங்கள் சொல்கிறது மாதிரி பார்த்தா வேற சமூகத்தில் பிறந்திருந்தாலும் பட் ஒரு பிராமணன் எப்படி, அதாவது பிராமணன்றவன் எப்படி இருக்கிறமோ அதன்படி வாழ்ந்தால் அவன் பிராமணன் தான், நடந்துக்கிட்டா பிராமணன் தான்.
ஆமா அதுதான், ஆமா அதான் என்ன சொல்றாரு பகவத்கீதை கிருஷ்ணன் நான்காவது அத்தியாயத்துல என்ன சொல்றாருன்னா, கர்ம குணகர்ம சுபாவக, குணத்தினாலும் கர்மத்தினாலும் ஒருத்தன் பிராமணனாரான், அவன் பிறப்புல இல்லையே. அப்ப எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நல்ல பகவானுக்கு சேவை செய்யக்கூடிய நபர்களை கொண்டு வருவேன் கோவிலுக்கு, பகவானுக்கு சேவை செய்ய முற்படுத்துவேன் அவர்களை, அவர்களை சீர்திருத்தம் செய்வேன், அவர்களுக்கு நல்வழி பாதையை காட்டுவேன், எனக்கு இதனால எதுவும் கிடைக்காட்டாலையும் பரவாயில்ல நினைக்கிறவன் தான் பிராமணன்.
ஸோ பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த தகவல்களும் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்படியாக பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you. Hare Krishna. Hare Krishna.